ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு செய்தி தான். இந்த காலத்துல வந்து எல்லாருமே சோர்ந்து போயிடுறாங்க. சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட உடனே ஒரு மன சோர்வு, மன சோர்வு வந்தோடனே சரீரமும் சோர்ந்துருது. ஆக வீட்டுல எல்லாருமே சோர்ந்து போயிடுறாங்க. அப்போ டோட்டலா எல்லாரையும் ஒண்ணு இல்லாம ஆக்குறதுக்கு சோர்வு வந்து ஒரு பெரிய எதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு வசனம் வாசிக்கிறேன், வாசிக்க சொல்றேன். இப்போ கலாத்தியர் ஆஹ் ஆறாவது அதிகாரத்துல ஆஹ் ஒன்பதாவது வசனத்தை நம்ம இப்ப வாசிக்க கேட்போம். கலாத்தியர் ஆறு ஒன்பது.
நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம்.
கேட்டீங்களா? நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் நன்மை செய்து கொண்டே இருங்கள், தான தர்மங்களை செய்து கொண்டே இருங்கள், ஜெபம் செய்து கொண்டே இருங்கள், கர்த்தரை பாடல் பாடி துதித்து கொண்டே இருங்கள். நன்மை செய்வது இதுதான். ஜெபம் செய்வதிலே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். ஆலயத்துக்கு செல்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள். என்னென்னலாம் இயேசுவுக்காக செய்துட்டு இருக்கீங்களோ எல்லாமே செய்துகிட்டே இருங்க. அந்த வசனத்துல பாருங்க, அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நாம்
தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம்.
தளர்ந்து போகாதிருந்தால், ஏன் தளர்ந்து போகலன்னு வச்சுக்கோங்க, நீங்க அப்படியே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா அப்படியே போய்கிட்டே இருக்கணும், நன்மை செய்துக்கிட்டே இருக்கணும், ஜெபித்துக்கிட்டே இருக்கணும், பாடிக்கொண்டே இருக்கணும், துதித்து கொண்டே இருக்கணும், ஆண்டவரே இரக்கமாயிரு என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்க அவருக்கு பிள்ளையாக பைபிள் படிச்சுக்கிட்டே இருங்க, உங்க பாட்டுக்கு படிச்சுக்கிட்டே இருங்க, உங்க பாட்டுக்கு பத்து பாட்டை படிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க இதெல்லாம் நன்மை தான், இதெல்லாம் நன்மை தான். தர்மம் செய்யறது மட்டும் இல்ல, இதுவும் நன்மை தான். நீங்க செய்துகிட்டே இருந்தீங்கன்னா ஏற்ற காலம் வரும், உங்களுக்கு நிச்சயமாகவே முடி உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஏற்ற காலம் வரும் பொழுது ஒரு பெரிய அறுவடையை நீங்கள் பெறுவீர்கள், ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஏசப்பா கிருபையினால உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நம்ம ஒரு சிறிய பாடல், ஒரு சிறிய கவியை நாம் இப்பொழுது பாட கேட்போம். அருமையான ஒரு பாடல். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.
சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உம் பாதம் வந்தே, எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தே. தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நிரே உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நிரே உம்மை நான் நாடி வந்தேன்.
God bless you.